அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். மரணித்தவருக்கு, அதாவது மௌத்தா போனவங்களுக்கு இதெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதா? எதெல்லாம் ஃபாத்தியா ஓதுறாங்க இல்லையா? மூணாம் நாள் ஜியாரத் ஃபாத்தியா, ஏழாம் நாள் ஃபாத்தியா, பத்தாம் நாள் ஃபாத்தியா, பத்தாம் நாள் கறி விருந்து, இருபதாம் நாள் ஃபாத்தியா, மாச ஃபாத்தியா, நாற்பதாவது நாள் ஃபாத்தியா, ஆறு மாச ஃபாத்தியா, வருஷ ஃபாத்தியா, இப்படிலாம் ஓதுறாங்க இல்லையா? இதெல்லாம் எது எதெல்லாம் சரி, எது எதெல்லாம் தப்பு, இதுல செய்யறதெல்லாம் சரியா தப்பா, எதெல்லாம் கூடும் எதெல்லாம் கூடாது, இல்ல எதெல்லாம் வந்து தேவையில்லாது, இதெல்லாம் கட்டாயமா இல்ல கட்டாயம் இல்லையா அப்படிங்கிறத சுருக்கமாகவும் கொஞ்சம் விளக்கமாகவும் இன்ஷா Allah என்ன பண்ணிடலாம், இதுல பாத்திரலாம். உம் இப்போ ஒரு மனுஷன் என்ன ஆயிட்டாரு, மௌத்தா போயிட்டாரு. மௌத்தா போயிட்டாரு, அவரை கொண்டாந்து அடக்கம் பண்ணிட்டோம். அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டா அவ்வளவுதானா? இல்லை. ஏன்னா அவர் நம்மோட வாழ்ந்து நம்மளுடைய குடும்ப நபர், குடும்பத்திற்கு ஒரு அங்கத்தினர். தகப்பனா இருக்கலாம், தாயா இருக்கலாம், தாத்தாவா இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம், இல்ல குழந்தைகளா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், ஏதாவது முக்கியமான உறவு தானே, நம்மளுடைய ரத்த பந்தம் தானே. அப்ப அவங்கள அவ்வளவுதான் மௌத்தா போயிட்டாங்க, அப்படியே அடக்கம் போயிட்டாங்க, அப்படியே வந்துட்டு அவங்கள பத்தி கண்டுக்காம இருக்கலாமான்னா அப்படி islam சொல்லல. சரியா? அப்ப இறந்து விட்டவங்களுக்கு என்ன பண்ணும், நாம அவர்களுக்கான அன்பளிப்புகளை அனுப்புறோம்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. என்ன அன்பளிப்பு? ஏதாவது கிஃப்ட் பார்சல் வாங்கி அனுப்ப முடியுமா? அவர் கபருக்கு கொண்டு வச்சுட்டு வர முடியுமா? இல்ல விதவிதமா சாப்பாடாக்கி அவருடைய கபர் கபருக்கு பக்கத்துல கொண்டு அவருடைய மண்ணறைக்கு பக்கத்துல வச்சுட்டு வர முடியுமா? வச்சுட்டு வரலாமா? அப்படி அல்ல. நாம அவருக்காக இபாதத்துகள், அமல்கள் செய்து, வணக்க வழிபாடுகள் செய்து, அந்த அமல்களுடைய அந்த நற்காரியங்களுடைய கூலி Allah தருவான் நமக்கு. அந்த நற்கூலி, அதற்கான பலன், அந்த பலனை நம்முடைய குடும்பத்தினருக்கு நாம ஈசால் சவாப் செய்யறது, அவர்களுக்காக ஹதியா செய்யறது, எத்தி வைக்கிறது, இது கூடும். இதுதான் இஸ்லாத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. சரியா? அப்ப இறந்து விட்ட உங்களுடைய குடும்பத்தினருக்கு நீங்க என்ன பண்ணுங்க, quran ல இருந்து முழு quran ஓதி அவங்களுக்கு ஹதியா செய்யுங்க. quran ல இருந்து என்ன தெரியுமோ, உதாரணத்துக்கு யாசின் ஓதுனா யாசின் ஓதி ஹதியா செய்யறது, இல்ல இல்ல என்னென்ன சூறாக்கள் தெரியுமோ அந்த சூறாக்களை ஓதி ஹதியா செய்யறது, இல்ல முழு quran உமே ஓதி ஹதியா செய்யணும் அப்படியே ஹதியா செய்யறது, இல்ல சலவாத் ஓதி அதுக்கான நன்மைகளை எத்தி வைக்கிறது, தஸ்பீகள் ஓதி அதுக்கான நன்மைகளை எத்தி வைக்கிறது. சரியா? இப்ப இது போல, இது மட்டுமல்ல, இது இது வந்து என்ன சொல்ற, ஓதக்கூடிய அமல்கள். இது இல்லாம யாருக்காவது நாம சதக்கா செஞ்சோம்னா அது சதக்காவுக்கு நன்மை நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா? இப்ப இந்த சதக்காவுக்கான நன்மையை நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய இறந்து விட்டவர்களுக்கு அவங்களுக்கு ஹதியா செய்யலாம். சரியா? அதே போல நாம யாருக்காவது ஒரு சாப்பாடு வாங்கி தரோம் அல்லது விருந்து போடுறோம். இப்ப இந்த இதுக்கான இது கிடைக்கும் இல்லையா, என்னது நற்கூலி நமக்கு Allah தருவான் இல்லையா? இதையும் நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய இறந்து விட்ட நம்முடைய முன்னோர்களுக்கு, நம்முடைய குடும்பத்தார்களுக்கு அந்த நன்மைகளை அன்பளிப்பு செய்யலாம். அது அவர்களுக்கு Allah சமர்ப்பி சேர்த்துக்குவான். அவர் அவருடைய இதுல அவருடைய ஆமா இல்லாமல அது சேர்க்கப்பட்டுரும், அவருடைய நன்மையின் இதுல கணக்குல வரவு வைக்கப்பட்டுரும். இப்ப நீங்க கொடுத்துட்டீங்க, அப்ப உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையானா அப்படி எல்லாம் இல்லை. எப்ப நீ ஒரு அமல் செஞ்சு அதுக்கான நன்மையை உன்னுடைய குடும்பத்தாரா இருந்தாலும் சரி அல்லது வேறு நபராக இருந்தாலும் சரி, எப்ப அடுத்தவருக்கு அதை எத்தி வச்சிருவியோ அந்த நன்மையை ஓது நன்மை எவ்வளவோ அந்த நன்மை அவருக்கு கொடுக்கப்பட்டும். அதே அளவுக்கு இரண்டு மடங்கு நன்மை உனக்கு கொடுக்கப்படும். எத்தனை? நீ ஓதுன நன்மையை நீ ஒருத்தருக்கு எத்தி வச்சிட்ட. உதாரணத்துக்கு ஒரு யாசின் சூரா ஓதி நீ என்ன பண்ணிட்ட, உன்னுடைய முன்னோருக்கு எத்தி வச்சிட்ட. இப்ப அந்த நன்மை அவருக்கு முழுமையா கொடுக்கப்பட்டுரும். ஆனா அதே போல இரண்டு மடங்கு நன்மையை நீ ஹதியா செஞ்சிட்ட இல்லையா, உனக்கு Allah இலவசமா தருவான். அப்ப இது ஒரு வகையில நமக்கு என்னதான் அது லாபம், சரியா? அப்ப அவங்களுக்கும் மௌத்தா போனவங்க அதுக்கப்புறம் அவங்களால எதுவும் பண்ண முடியுமா? அவங்களால எந்த ஒரு அமலும் செய்ய முடியாது. ஒரு சுபஹானல்லாஹ் சொல்ல முடியாது, ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு ரக்காத் தொழுவ முடியாது, ஒரு சூரா ஓத முடியாது, ஒரு தஸ்பீஹ் செய்ய முடியாது இல்லையா? இல்ல யாரோ ஒரு மனிதருக்கு ஏதாவது ஒரு ஒரு ரூபாய் சதக்கா செய்ய முடியுமா அவர்களால? முடியாது இல்லையா? அப்ப அவங்க நம்ம இடத்துல, அதாவது அவருடைய மரணித்தவர், அவருடைய மௌத்தா போனவர் என்ன பண்ணுவாரு, அவருடைய உறவுகள் இடத்துல குடும்பத்தார் இருந்து ஏதாவது இது போன்ற நன்மைகள் வந்துகிட்டு இருக்குமான்னு எதிர்பார்த்தவர்களாக இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப அவர்களுக்கு நாம் என்ன பண்ணோம், இது போன்ற காரியங்களை அனுப்பிக்கிட்டே இருக்கணும். எது வரைக்கும்? நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும். இப்ப நம்மளுடைய பெற்றோரா இருக்காங்க அப்படின்னு சொன்னா, இப்ப அவங்க மௌத்தா போயிட்டாங்க, இப்ப அவங்க மௌத்தா போயிட்டாங்க, அவங்க நம்மளை வளர்த்து நம்ம அவங்கள உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லபடியா பாத்துக்கிட்டாங்கல்ல. இப்ப நாம் அவங்க மௌத்தா போயிட்டாங்க, அவங்களால எதுவும் செய்ய முடியாது. அவங்க இருக்கிற வரைக்கும் நாமும் நல்லா பாத்துக்கிட்டோம். அவங்க மௌத்தா போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கான நன்மைகள் அதிகமாக்குறதுக்காக நாம நல்ல அமல்கள் செஞ்சு இபாதத்துகள் செஞ்சு அவர்களுக்கு நம்மளால நம்மளுடைய கடமைகளையும் நம்ம செஞ்சிடணும். வணக்க வழிபாடுகள்ல உபரியாக அவர்களுக்காக செஞ்சு அவர்களுக்கு அனுப்புனோம்னா அது அவர்களுக்கு கிடைக்கும். அதுதான் நாம அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி உபகாரமா இருக்கும், சிறந்த பரிசாக இருக்கும். ஏன் ஒரு மனிதனுடைய ஆஹ் என்ன சொல்றது, சிறந்த விஷயம் அவர் சதகத்துன் ஜாரியா, சதகத்துன் ஜாரியான்னு சொல்லக்கூடியது அவர் விட்டு செல்லக்கூடிய, அதாவது துவா செய்யக்கூடிய பிள்ளைகளை விட்டு செய்த சதகத்துன் ஜாரியான்னு hadees ல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில பெற்றோர்களுக்கு, அதை முன்னுடைய முன்னோர்களுக்கு நீ என்ன பண்ணு, நல்ல விஷயங்களை செஞ்சு ஓதி அதனுடைய நன்மைகள் எல்லாம் நீ தாராளமா அவங்களுக்கு செய்யலாம். சரியா? இது செய்யலாம் மட்டும் இல்ல, நீங்க செய்யணும். ஆனா இந்த மூணா நாள் ஜியாரத் ஃபாத்தியான்னு ஒண்ணு செய்யறாங்க இல்லையா, அது என்ன மூணா நாள் கணக்கு?
சரியா? இந்த மூணாம் நாள் அப்படிங்கிறது, அதாவது ஒரு மனிதன் இறந்து விட்டாருன்னு சொன்னா அதற்காக துக்கம் அனுஷ்டிப்பதற்கு மூன்று நாள் வரைக்கும் அனுமதி இஸ்லாத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறது என்னது? மூன்று நாள் வரைக்கும் ஒருத்தர் மௌத்தா போயிட்டா நீங்க என்ன பண்ணலாம், அவருக்காக நீங்க துக்கம் அனுஷ்டிக்கலாம். அவ்வளவுதான் கொடுக்கப்பட்டிருக்குது. கணவன் இறந்து விட்டா மனைவிக்கு தான் நாலு மாசம் பத்து நாட்கள் இத்தாவுடைய காலம், அதுவும் புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில பொதுவாக ஒரு மனிதர் மரணித்து விட்டார் துக்கம் அனுஷ்டிப்பது மூன்று நாட்களுக்கு தான். அதுக்கப்புறம் துக்கமா இல்லாமல் துக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் மற்ற மற்ற காரியங்கள் நாம் ஈடுபட்டுருவோம் இல்லையா? ஈடுபடாம அப்படியே உடஞ்சு போய் உட்காந்துட போறோம் இல்லை இல்ல. எல்லார் வீடுகளையும் மரணம், அவங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தர் மூத்தா இருப்பாங்க. அதுக்காக அந்த குடும்பம் இயங்காம இருக்குதா? சாப்பிடாம இருக்காங்களா? தூங்காம இருக்காங்களா? சம்பாதிக்காம இருக்காங்களா? வாழாம இருக்காங்களா? எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா அந்த துக்கம் ஒரு மூன்று நாட்களுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த மூணாம் நாள் ஜியாரத் ஃபாத்தியாவை ஓதக்கூடியதா இருக்கு. அப்ப ஜியாரத்னா என்ன? சந்திப்பு, புரியுதா? அவங்கள போய் மீட் பண்றது. இப்ப அவங்க மண்ணறையில வச்சிட்டோம், இப்ப அவங்க உயிரோடு இல்ல, நேரடியா இருக்கக்கூடியவனை போய் நேரடியா சந்திக்கலாம். உயிரோடு இருக்கவங்கள. மரணித்தவனை போய் சந்திக்கும் போது மௌத்தா போனவங்கள அங்க இல்ல, அவங்கள கபர்ல அடக்கம் பண்ணியாச்சு. இப்போ அந்த அடக்க ஸ்தலத்துக்கு செஞ்சு அந்த அடக்க ஸ்தலத்துல போய் அவங்களுக்காக ஏதாவது நன்மைகளை எத்தி வச்சுட்டு ஓதிட்டு வர்றது இது ஜியாரத். சரியா? இதுவும் இஸ்லாத்துல கூறப்பட்டுள்ளதான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஒன்றுதான், சுன்னத்தான ஒரு விஷயம்தான். அப்ப அந்த அடிப்படையில ஜியாரத் குற்றமாகாது. நீங்க கபர்ஸ்தானுக்கு சென்று உங்களுடைய குடும்பத்தார்கள் முன்னோர்கள் யாரும் அடக்கம் செஞ்சா மூன்றாம் நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே போகலாம். தினம் தினசரி கூட நீங்க போகலாம். சரியா? குறிப்பிட்ட நாள் தான் இல்ல. அப்போ இந்த மூணாம் நாள் ஜியாரத்துக்காக போறீங்க, ஆனா அதுக்கு முதல் நாளும் போறதில்ல, அதுக்கு மறுநாளும் போறதில்ல. இது சரியான இதுதான் தப்பு. நீ மூணாம் நாள் போலாமல்ல போலாம், ஆனா மூணாம் நாளோட நிறுத்திடுறியே, மறுபடி பத்தாம் நாள் தான் நான் போவேன், ஏழாம் நாள் தான் போவேன், அதுக்கு இடையில போக மாட்டேன்னு இருக்குல்ல. அப்போ பெத்தவங்களுக்கோ இல்லை உன் குடும்பத்தாருக்கோ நீ செய்யற மரியாதையை பார்த்துக்கோ, எந்த லட்சணத்தில் இருக்குன்ட்டு. அப்ப நீ தினசரி கூட என்ன பண்ணலாம், உனக்கு வாய்ப்பு இருக்கும்போது போய் அவங்கள ஜியாரத் செய்யலாம், குற்றம் இல்லை, அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க, அல்லாவும் சந்தோஷப்படுவான். ஏன்னா நீ அவங்களுக்கு ஆஹ் உன்னுடைய பெற்றோருக்கான கடமையை நீ சரியா அவங்க மூத்தானதுக்கு அப்புறம் செய்யறேன்னு அல்லாவும் சந்தோஷப்படுவான், அவர்களுக்கும் உன் மூலமா நன்மை கிடைக்கக்கூடியதா இருக்கும். அப்போ பர்டிகுலரா அந்த ஒரு நாள் மட்டும்தான் ஜியாரத்துக்கு போகணும்னு கிடையாது. ஜியாரத் எல்லா நாளுமே செய்யலாம், எந்த நாள் வேணாலும் செய்யலாம், எப்ப வேணாலும் செய்யலாம். புரியுதா? அப்போ இந்த மூணாம் நாள் அந்த துக்கம் அனுஷ்டிக்கிறதுக்கான உச்சபட்ச வரம்பு மூன்று நாட்கள். அந்த மூணாம் நாள்ல முடிஞ்சுப்பா, நாளை இருந்து அவன் வேலையை பாருங்க, விடுங்க, எல்லாம் நடந்து நடந்து போச்சு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன், நாம் அல்ல அனைவரும் அல்லாஹ்விற்கே சொந்தமானவர்கள், அல்லாஹ்விடம் மீளக்கூடியவராக இருக்கும். இதை நினைச்சு நாம என்ன பண்ணக்கூடாது, ஒடிஞ்சு போய் உட்காரக்கூடாது. நாளைக்கு எல்லாரும் நாமளும் ஒரு நாளைக்கு மூத்தா போகக்கூடியவன் தான். குல்லு நஃப்சுன் தாயிக்கத்துல் மௌத் அப்படிங்கிறது ஒரு நினைவூட்டதெல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு நம்ம ரீஃப்ரெஷ் ஆகி அடுத்து நம்மளுடைய காரியங்கள்ல ஈடுபடுறதுக்காக வைக்கக்கூடிய ஒரு அமல் தான் அந்த ஜியாரத் ஃபாத்தியா மூன்றாம் நாளுடைய காரியம். சரியா? அப்ப அதுக்கப்புறம் நம்மளுடைய ரொட்டீன் லைஃபை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோங்கிறதுக்கான ஒரு நினைவூட்டல், ஒரு ஒன்று கூடி எல்லாம் சரி அவர் ஆறுதலா இது பண்ணிக்கிறது. இப்ப இந்த ஜியாரத் ஃபாத்தியா ஓதுறதுல இது வரைக்கும் ஓகே தானே, இது மாதிரி செய்யலாம், இதுல குற்றம் இல்லை. ஆனா இதுல சில பேரு ஜியாரத் ஃபாத்தியாவுக்கு ரெண்டாம் நாள் தான் ஓதணும், இல்ல மூணாம் நாள் தான் ஓதணும், அதுல ஒரு குழப்பம் இருக்கு. அப்படி எல்லாம் கிடையாது, மூணாம் நாள் நம்ம சொல்லிட்டோம், நீ டெய்லியுமே கூட ஜியாரத் செஞ்சுக்கலான்ட்டு. சரி, இந்த மூணாம் நாள் ஜியாரத் ஃபாத்தியாவுக்கு சில பேர் என்ன சொல்றாங்க, நாங்க பேருச்சம்பளமும் சுண்டலும் வச்சுதாங்க ஃபாத்தியா ஓதுவோம். இன்னும் சிலர் இல்லைங்க, நாங்க பொறி, இந்த கரும்பு, இன்னும் மத்த மற்ற தீனி எல்லாம் போட்டு ஒன்னா கலந்து அதை வச்சுதான் கொடுப்போம், இதுதான் ஜியாரத்து கொடுக்கணும். ரெண்டுமே தப்பு. அது தப்புன்னா என்ன சொல்றது, சாப்பிடலாம், வைக்கலாம், ஆனா இதுதான் கட்டாயமா வைக்கணும்னு சொல்லப்படுது இல்லையா, சுண்டலும் பேரிச்சம்பழம் தான் கட்டாயமா கொடுத்தாகணும் ஜியாரத்துக்குன்னு. அப்படி கிடையாது. நீங்க எதை வேணாலும் வைக்கலாம், டீயும் பிஸ்கட் கூட வைக்கலாம், இல்ல எதுவுமே இல்லாம பச்சை தண்ணியை கொடுத்துட்டு கூட நீங்க என்ன பண்ணலாம், வந்தவங்களுக்கு இது பண்ணி அனுப்பலாம், இல்ல வெறும் டீ காஃபி மட்டும் வச்சு கூட அனுப்பலாம், இல்ல உங்களால வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்க டிஃபன் கூட போடலாம். இதுதான் இந்த சுண்டலும் பேரிச்சம்பழம் கட்டாயம் அப்படிங்கிறது கிடையாது. இதுதான் தவறான விஷயம். கட்டாயம் கிடையாது, நீ வச்சுக்கோ, ஆனா இது வச்சே ஆகணும்னு சொல்றீ இல்லையா, அது தப்பு. அப்படி இல்லை இஸ்லாத்துல. அதே மாதிரி இந்த பொறி, அந்த மத்த தீனி அதெல்லாம் கலந்தா செய்யணும், இதுவும் இல்லை. உனக்கு விருப்பமா நீ வச்சு கேட்டாங்க, இல்ல மௌத்தா போன ஒரு விருப்பத்தோட சாப்பிட்டதெல்லாம் நாங்க வச்சு செய்யறோம், இல்லை, இஸ்லாத்துல அப்படி இல்லை. சரியா? விருப்பத்தோட சாப்பிட்டதெல்லாம் நான் வச்சு பங்குறேன்னு அவரா சாப்பிட போறாரு, நீங்க தான் சாப்பிட போறீங்க. அப்ப அவர் பேர் சொல்லி இந்த மாதிரி செய்யறது தப்பு, இது இஸ்லாத்துல கிடையாது. ஜியாரத் ஃபாத்தியா ஓதலாம், ஆனா இது போன்ற காரியங்களை கட்டாயமான கட்டாயம் இல்லை. ஒண்ணு. அடுத்து மூணாம் நாளைக்கு அப்புறம் மறுபடியும் எங்க வரணும், ஏழாம் நாளுக்கு வரணும். சில பேர் வந்து ஏழாம் நாள் தாங்க நாங்க ஓதுவோம், எங்களுக்கு பத்தாம் நாள் கிடையாதுங்கிறாங்க. இல்ல முஸ்லீம்கள் தான். இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய islam எப்படி எல்லாம் கூறு போடப்பட்டிருக்குங்கிறது நம்ம சிந்திக்கிறதுக்காக தான் இந்த விஷயமே பேசிட்டு இருக்கிறோம். புரியுதா? நம்ம தெளிவா இருக்கணும். இதெல்லாம் இஸ்லாத்துல இல்லாதவைகள் தான் அதிகம். இதுல இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இதெல்லாம் நம்ம எப்படி செய்யணுமோ அதை விட்டுட்டு எதெல்லாம் செய்யக்கூடாது அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். சடங்குகளாக மாத்திட்டோம். இஸ்லாத்துல சடங்கு சம்பிரதாயம் கிடையாது. தெளிவா விளங்கணும். இஸ்லாத்துல சடங்கு சம்பிரதாயங்கள் கிடையாது, வணக்க வழிபாடுகள் தான் உண்டு. இஸ்லாத்தில் வணக்க வழிபாடுகள் தான் உண்டே தவிர சடங்கு சம்பிரதாயங்கள் இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. அப்ப அந்த அடிப்படையில இந்த காரியங்கள் இந்த ஃபாத்தியாவில எல்லாம் என்ன ஆக்கிட்டாங்க, சடங்கு சம்பிரதாயங்களாக ஆக்கிட்டாங்க. அதுதான் தவறுன்னு நான் சொல்றேன். ஃபாத்தியா ஓதுறது நான் தவறுன்னு சொல்லல. அது எப்படி செய்யலாங்கிறத இப்ப லைனா ஒவ்வொன்றா பார்க்கலாம். சரியா? இது ஒவ்வொன்றா பார்க்கும்போது புரியும். இப்ப ஏழாம் நாள் சில பேர் என்ன பண்றாங்க, வாதாடுறாங்க, நாங்க ஏழாம் நாள் தான் எங்க அமை எங்க வழக்கப்படி நாங்க ஏழாம் நாள் தாங்க ஓதுவோம் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. நீ ஏழாம் நாள் ஓது, அஞ்சாம் நாள் ஓது, ஒன்பதாம் நாள் எப்ப வேணாலும் ஓதிக்க, எட்டாம் நாள் கூட ஓது, தினசரி கூட ஓது, உன்னுடைய பெற்றவங்களுக்கு உன்னுடைய குடும்பத்தாருக்கு ஓதுற. ஆனா இந்த நாள் தான் நான் செய்யணும், அது ஒரு அமல் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, அப்படி கிடையாது.
இன்னும் சிலர் இருக்காங்க, நாங்க பத்தாம் நாள் எங்களுக்கு ஏழு கிடையாதுங்க, நாங்க பத்து, நாங்க பத்தாம் நாள் ஃபாத்தியா ஓதுறவங்க. இந்த பத்தாம் நாள் ஃபாத்தியா ஓதுறவங்களும் பாத்தீங்கன்னா அதுல அந்த அன்னைக்கு தான் கறி வச்சு ஓதுவோம். சில பேர் மூத்தா போன மூணாம் நாள் ஜியாரத்தையே கறி வச்சிருக்காங்க, கறி விருந்து. சில பேர் இல்ல இல்லைங்க நாங்க பத்தாம் நாள் தான் கறி விருந்து போடுவோம். அந்த சிலர் இந்த ஏழாம் நாள்னு சொன்னாங்க அவங்க. இந்த பத்தாம் நாள் கறி விருந்து கட்டாயம். அது கறி விருந்து எப்படி, பிரியாணி எல்லாம் போடக்கூடாது, குஸ்கா குருமா தான் அந்த அன்னைக்கு கண்டிப்பா ஆக்கணும். ஏன் குஸ்கா குருமா அது கறி பிரியாணியில என்ன வேறையா இருக்கு? குஸ்கா குருமா தான் கண்டிப்பா போடணும்னு சொல்றாங்கல்ல, இதுவும் அப்படி இஸ்லாத்துல கிடையாது. வர்றவங்க சாப்பிட போறாங்க, அது அவங்களுக்கு என்ன விருப்பமோ அது சாப்பாடுலாம், இல்ல உங்க சக்திக்கு என்னவோ அது போடுங்க. நீங்க பருப்பு குழம்பு சாப்பாடு கூட ஆக்கி வச்சு போடுங்க. இல்ல எதுவுமே உங்களால வசதி இல்லையா, நான் முதல் சொன்ன மாதிரிதான் ஒரு டீ காஃபியோட கூட பிஸ்கட் கூட கொடுத்து முடிச்சுக்கோங்க, ஒண்ணுமே தப்பில்லை. இல்ல ஒரு சிறந்த உணவான பேரிச்சம்பழம் இருக்கா கொடுத்துட்டு போங்க, தப்பில்லை. ஆனா இதுதான் செஞ்சாகணும், இது செஞ்சே ஆகணும்னு சொல்றீங்க இல்லையா, இது இஸ்லாத்துல இல்லை. அப்ப பத்தாம் நாள் ஃபாத்தியா ஓதக்கூடாது, ஓதிக்க நான் தினசரி ஓதுங்கிறேன்ல, அதனால குறிப்பிட்டு பத்தாம் நாள் இல்ல, நீ தினசரியுமே ஓதலாம். அப்ப இந்த பத்தாம் நாள் ஃபாத்தியால குறிப்பா குஸ்மா குரு குஸ்கா குருமாங்கிறது இல்லாத ஒண்ணு. இது எவனோ திங்கிறதுக்கு அவன் ஆசைக்கு உருவாக்கி விட்டு போயிட்டான், புரியுதா? இஸ்லாத்துல கிடையாது. அதே மாதிரி பத்தாம் நாள் பிரியாணி போடவே கூடாது அப்படியும் கிடையாது. நீ பிரியாணி வேணா பிரியாணி போட்டு உங்களோட வசதி இருந்துச்சுன்னா மத்தவங்களுக்கு தர. இங்க நோக்கம் என்னவா இருக்கணும், நான் விருந்து போடுறேன் வரக்கூடியவங்களுக்கு, அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, நம்ம Allah இடத்துல ஓதி துவா செய்யறோம், கூட்டாக உட்கார்ந்து கூட்டு துவா. இப்ப இந்த கூட்டாக செய்யக்கூடிய அமல்களுடைய நன்மை எல்லாம் இறந்து விட்ட அந்த மூத்தாகி விட்ட அந்த நபருக்கு ஹதியா செய்யறதுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கோம், ஒரு மஜ்லிஸ், அவ்வளவுதான். அப்ப அந்த மஜ்லிஸ் கூட்டி அவங்க நன்மை, அவங்க ஓது நன்மை எல்லாம் வாங்கி மௌத்தா பண்ண நம்ம குடும்பத்தில் இருக்க ஒருத்தருக்கு ஹதியாவா செய்யறோம், அவங்களுக்கு சும்மா அனுப்பலாமா? அதனால அவங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடியது ஒரு விருந்தா ஏதோ ஒண்ணு போட்டு அனுப்புறோம், அவ்வளவுதான். இதுதான் கான்செப்ட், புரியுதா? வந்திருக்கவங்களுக்கு ரொட்டி குழம்பு தான் வேணும்னாலும் என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். இல்ல இல்லைங்க பிரியாணி போ கூட்டு தான் அவனுக்கு குஸ்கா குருமாங்கிறது கிடையாது ஒண்ணு. அதே போல இது இன்னொரு பெரிய விஷயம், இந்த பத்தாம் நாள் வரைக்கும் சில பேர் என்னன்றாங்க, கறி சாப்பிடவே கூடாது, மூத்தா போன நாள்ல இருந்து பத்தாம் நாள் ஃபாத்தியாவுல அந்த கறி போடுறாங்களே அது வரைக்கும் கறி சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு தவறான கொள்கை இருக்கு. இதுவும் இஸ்லாத்தில் கிடையாது, இதுவும் இஸ்லாத்துல கிடையவே கிடையாது. பத்தாம் நாள் வரைக்கும் கறி சாப்பிடாம இருக்கணும் அப்படின்ட்டு. இந்த கறி சாப்பிடாம இருக்கிறதுலையும் அதையும் ரெண்டு கேட்டகரியை பிரிச்சு சிலர் வச்சிருக்காங்க. ஆண் மக்கள் தான், அவங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் மூத்தா போயிட்டாங்கன்னா, அந்த உதாரணத்துக்கு பெற்றோர் மூத்தா போயிட்டாங்க அப்படின்னா, இல்ல அந்த வீட்டுல யாரோ மூத்தா போயிட்டா அந்த பெற்றோருடைய ஆண் மக்கள் தான் கறி சாப்பிடக்கூடாது. அந்த ஆண் மக்களும் ஆண் மக்களுடைய மனைவி மக்களும் சாப்பிடக்கூடாது. பெண் மக்கள் நீங்க என்ன பண்ணலாம், சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா நீங்க கட்டி கொடுத்தாச்சு, வேற குடும்பத்துக்கு போயிட்டீங்க, அதனால நீங்க என்ன பண்ணலாம், சாப்பிடலாம் அப்படின்னு. இதுவும் ஒரு தவறான மூட மூட நம்பிக்கை, மூட பழக்க வழக்கங்களை இஸ்லாத்துக்குள்ள புகுத்தி வச்சிருக்காங்க. இதுவும் தவறு. நீ கட்டி கொடுத்துட்டு போனாலும் அவங்களுக்கு பிறந்தவங்க தானே, ஒரு லாஜிக் வேண்டாமா? அப்ப நீங்களும் சாப்பிடாம இருங்கன்னு சொல்ல வரல. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சட்டம் ஒண்ணுதான்.
சாப்பிடக்கூடாது, ரெண்டு பேரும் சாப்பிடக்கூடாதுன்னு தானே வரணும். ஆனா அப்படி எல்லாம் கிடையாது, சாப்பிடக்கூடாதுன்னு சட்டம் இல்லை, தாராளமாக நீங்க சாப்பிடலாம். மூன்று நாட்கள் துக்கம், அந்த துக்கத்தினால துக்க பெத்தவங்க மௌத்தா போயிட்டாங்க, கறி சாப்பிட எவனுக்கா இருந்தா மனசு வருமா? ஒரு துக்கமான மனநிலை இருப்பான். அதனால துக்கம் அதிகபட்சம் மூணு நாளைக்கு தான். சரியா? ஆனா ஆயிஷா இல்லாதவங்க கூட muslim ஷெரீஃப்ல இந்த hadees இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க குடும்பத்துல யாராவது மூத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா மூணாம் நாள் என்ன பண்ணுவாங்க? தல்பீனா, வேற என்ன இல்லை, பால் பாயாசம். சரியா? அந்த பால் பாயாசத்தை வச்சு அந்த குடும்பத்தார்கள் எல்லாம் கொடுப்பாங்களாமா. அதனால அந்த துக்கமான மனநிலை மாறும்னு சொல்லி அந்த hadees ல சொல்லப்பட்டிருக்குது. அப்ப அதிகபட்சமா அந்த மூன்று நாட்கள் தான். சரியா? அன்னை ஆயிஷா மூணாம் நாள்ல இந்த தல்பீனாங்கிற இந்த பால் பாயாசம் செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அப்படி இருக்கும்போது நீ துக்கம் அந்த மூணு நாள் உனக்கு முடிஞ்சா நீ நாலா நாளே கறி சாப்பிடனாலும் சாப்பிடு, இல்ல அதே அன்னைக்கே சாப்பிடனாலும் சாப்பிடு. கறி இந்த அன்னைக்கு தான் சாப்பிடணும் அந்த அன்னைக்கு தான் சாப்பிடணும் அப்படிலாம் இல்லை, உனக்கு எப்ப தேவையோ அப்படி சாப்பிட்டு. ஆனா பத்தாம் நாளுக்குள்ள சாப்பிட்டா சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இது மூட நம்பிக்கை, அப்படி கிடையாது. ரெண்டாவது, அப்படி சாப்பிட்டா கருப்பு அடிச்சிருமாமா. எப்படி? பத்தாம் நாள் ஃபாத்தியாக்கு முன்னாடி சாப்பிட்டா கருப்பு அடிச்சிரும்னு இப்படி ஒரு வதந்தியை கிளப்பி விட்டு வச்சிருக்காங்க. ஏன் அது சாப்பிட்டா ஆஹ் ஒரு மாதிரியா கருப்பு அடிச்சிரும், அது என்ன கருப்புன்னு நமக்கும் தெரியல, அது வந்து இந்த நாளே ஆண் மக்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவும் என்னது? இஸ்லாத்தில் இல்லாத ஒன்று, இதுவும் கட்டுக்கதைகள். ஆனா பத்தாம் நாள் ஃபாத்தியா ஓதலாம், நான் சொல்றேன் எல்லா நாளும் ஓதலாம், ஓதிக்கோ. ஆனா இப்படி இல்லாத ஒண்ணு சொல்லாத. ஒண்ணு. அடுத்து பத்தாம் நாள் முடிஞ்சோடனே அடுத்து எங்க தெரியுமா? இருபதாம் நாள் ஃபாத்தியான்னு இன்னொன்னு வச்சிருக்காங்க. இந்த இருபதாம் நாள் ஃபாத்தியாவுக்கு இதுல குஸ்கா குருமாவும் வரக்கூடாது, பிரியாணியும் வரக்கூடாது, சரியா? வேற பேரிச்சம்பழங்களோ ஃப்ரூட்ஸோ அதுவும் வரக்கூடாது. ஒன்லி சக்கரை பொங்கல். இருபதாம் நாள் ஃபாத்தியாவுக்கு சக்கரை பொங்கல். இது யாரோ ஒருத்தன் ஓத திங்கிறதுக்கு ஆசைப்பட்டு அவன் போட்ட பட்டியலாட்டு இருக்குது, புரியுதா? அப்போ இந்த சக்கரை பொங்கல் வச்சுதான் ஓதணும், இனிப்பு சோறு வச்சுதான் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு இது வச்சிருக்காங்க. இதுவும் இஸ்லாத்துல கிடையாது. நீ அந்த அன்னைக்கு பிரியாணி கூட வச்சு ஓதலாம். நான் பார்த்துக்க பிரியாணி வச்சு ஓதணும்னு சொல்ல வரல, நீ எது வேணாலும் வச்சு ஃபாத்தியா துவா செய்யற நன்மைகளை உன்னுடைய குடும்பத்தாருக்கு மூத்தா போங்க அனுப்புறேன், அது என்ன வேணாலும் செஞ்சு இது பண்ணிக்கோ. ஆனா இதுதான் செய்யணும்னு சொல்றீங்களே, அது இஸ்லாத்துல இல்லை, சரியா? அந்த பொங்கல்லையும் சில பேர் என்ன பண்றாங்க, சக்கரை பொங்கல், அதான் இனிப்பு சோறு, இனிப்பு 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 சோறு சக்கரை பொங்கல் தான் இனிப்பு சோறுங்கிறாங்க, அது சொல்றாங்க. சிலர் வந்து வெல்லம் போட்டு ஆக்கி தான் வைக்கணும். இன்னும் சிலர் இல்ல இல்ல வெல்லம் எல்லாம் போடக்கூடாதுங்க, ஆஹ் அந்த சீனி அஸ்கா சர்க்கரை இருக்கு இல்லையா, இந்த அஸ்கா சர்க்கரையை போட்டு அதுல இனிப்பு சாப்பாடாக்கி வெள்ளை வெள்ளையர்னு வச்சுதான் ஆக்கணும், இதுதான் எங்களுடைய இதுல அப்படிங்காங்க. இன்னும் சிலர் வந்து பொங்கலும் இல்லை, இந்த வெள்ளை வெள்ளையர்னு சாப்பாடு இனிப்பு சாப்பாடு கூடாது, இதுக்கு நாங்க கலர் போட்டு ஆரஞ்சு கலர்ல நாங்க என்ன பண்ணுவோம், அதுக்கு ஏதோ ஒரு சாப்பாடு பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஞாபகத்துல இல்லை, அந்த சாப்பாடு வச்சுதான் ஓதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில ஊர் பகுதியில வச்சிருக்காங்க. இதெல்லாம் பல ஊர்கள்ல பார்த்துட்டு வந்த அனுபவம்.
கண்ணால, சரியா? அப்போ இது போல இருக்குதான்னா இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் இஸ்லாத்துல இல்லை. நீ டெய்லி உட்காரு, டெய்லி ஓது, டெய்லி அனுப்பு, பத்தாம் நாள் ஓது, இருபதாம் நாள் எல்லாம் ஓது. ஆனா இதெல்லாம் கண்டிப்பா இப்படித்தான் சொல்லி சொல்றீங்க இல்லையா, திங்கிற ஐட்டத்தை வச்சுக்கிட்டு, இது இஸ்லாத்தில் இல்லாத ஒன்று. உன் இடத்துல அங்க என்ன இருக்குதோ, ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பிஸ்கட் தான் வாங்க முடியும்னா வச்சு என்ன பண்ணு, ஓதி அது குழந்தைங்களுக்கு பங்கு, தப்பில்லை. அந்த பிஸ்கட் தின்ன நன்மை உன்னுடைய பெற்றோருக்கு யாரெல்லாம் எனக்கு கொடுன்னு சொல்லி கேளு, தப்பில்லை இதெல்லாம். ஆனா அதுவுமே இல்லையா, ஒண்ணுமே இல்லை, நீ உட்காந்து ஓதி அனுப்பு. நீ ஓதி செய்யக்கூடிய அமல் அமல் அனுப்பக்கூடிய அமல்கள் தான் போய் உன் பெற்றோருக்கோ உன்னுடைய குடும்பத்தாருக்கோ சேரப்போகுது. அவருடைய உன்னுடைய குடும்பத்துல யாரா இருந்தாலும் அவங்களுக்கு போய் நீ ஓதி அனுப்பக்கூடிய நீ நற்காரியங்கள் செஞ்சு இவனுடைய இபாதத்துடைய நன்மைகள் தான் போய் சேரக்கூடியதா இருக்குது. நீ வச்சு சாப்பிட்றதெல்லாம் நீ திங்கிறதுக்கு தான். என்ன அவங்க அந்த விருந்து வந்து அதை பிறருக்கு வந்து அன்னதானம்ங்கிற அடிப்படையில பிறருக்கு நீ தானம் செய்யற, அதாவது உபகாரம் செய்யற, சதக்கா தர்மம் செய்யற அந்த அடிப்படையில அதுக்கான நீ கிடைக்கக்கூடிய அந்த விருந்தோம்பலா இருந்தா அதுக்கு ஒரு நன்மை இருக்கு. இந்த நன்மைகளை உன்னுடைய குடும்பத்தார் மூத்தா போன அந்த குடும்பத்தாருக்கு யாரெல்லாம் நான் அவங்களுக்கு வழங்குறதுக்காக செய்யறேங்கிற எண்ணத்துல செய்யணுமே தவிர, மற்றபடி உன் பெருமையை காட்டுறதுக்கோ உன்னுடைய செல்வத்தினுடைய ஆஹ் அதிக என்ன சொல்றது அதிகமான செல்வம் இருக்குங்கிறத உங்களோட படோடோபத்தை காட்டுறதுக்கோ உன் பெருமையை காட்டுறதுக்கோ நீ செஞ்சீங்கன்னா, ஒண்ணு பெருமைக்காக நீ செஞ்ச பாவியாயிருவ, அது பெரும் பாவம். ஏன் எவருடைய உள்ளத்துல அணுவளவு பெருமை இருக்குமோ அவர் சுவனத்தின் வாடகையை கூட நுகர முடியாதுன்னு சொல்லி hadees ல இருக்கு இல்லையா? அப்ப அதுவும் போச்சு பெருமையின் காரணமாக. உன் காசு வீண் விரயம் தான், உன் பெற்றோருக்கு எந்த அமலும் எந்த நன்மையும் போய் சேராம போயிடும். அப்ப இந்த மாதிரி என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. உன்னால என்ன முடியுமோ அதை அமல் செஞ்சு அனுப்பு. உன்னால விருந்து போடணும்னா விருந்து போட்டு அந்த விருந்துடைய நன்மையை எத்தி வை, குற்றமே இல்லை. ஆனா பெருமைக்காக செய்யாது. அதே மாதிரி அந்த விருந்து ஃபாத்தியா கிளம்புறீல, உனக்கு தெரிஞ்சவன் இந்த பணக்காரன் என்ன பண்றீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச அந்த நண்பர்கள் குடும்பத்தை கூப்பிட்டு போடுங்க வேணாங்களே, ஆனா பணக்காரனை மட்டுமே தான் கூப்பிட்டு நாங்க சாப்பாடு போடுவோம், செல்வந்தர்கள் செல்வந்தர்கள் மட்டும்தான் அழைப்போம். விருந்துலயே மிக மோசமான விருந்து எது தெரியுமா? விருந்து போடுறோம்ல, விருந்துலயே மிக மோசமான விருந்து நான் சொல்ல நபிசான் சொன்னது, ஏழைகளை ஏழைகளை ஒதுக்கி விட்டு அழைக்காமல், ஏழைகளை உதாசீன அதான் ஒதுக்கிட்டு அவங்களை அழைக்காம வெறும் செல்வந்தர்களுக்கு மட்டும் ஒன்று சேர்ந்து ஒரு விருந்து நடக்கும் இல்லையா, அதுதான் விருந்துகளே மிக மோசமான விருந்து நபிசான் சொல்லியிருக்காங்க, hadees ல இருக்கு. நீங்க நடக்குதா இல்லையா சமூகத்துல? அப்ப இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது, இதெல்லாம் தடுத்துடணும். இப்போ உங்களுடைய உங்க குடும்பத்தாருக்கு உண்மையிலே நன்மை வேணுமா? துவா ஓதி ஓதி யாசின் ஓதி quran ஓதி என்னென்ன ஓதமோ உனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன பண்ணு, நீயே ஓதி நன்மையை அல்லாஹ்வுக்கு நீயே அனுப்பு. இதுக்கு அஜர்த்தமார்களே மோதினார் அதை கூப்பிடுறீங்க, அதுவும் முதல்ல தப்பு தான். தப்புனா என்ன சொல்றது, அவங்க கூப்பிட வேணாம்னு சொல்ல, ஓதி தெரியாம கூப்பிட்டுக்குங்க. ஆனா நீங்க செஞ்சு நீங்க ஓதி நீங்க பண்ணுங்க. உங்களுடைய பெற்றோர் தானே, உங்களுடைய குடும்பத்தார் தானே, நீங்க ஓதி அதனுடைய நன்மைகள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு எத்தி வைங்க. இல்ல அஜர்த் தான் வந்து ஓதி ஆகணும், இமாம் தான் வந்து ஓதணும், இல்ல முஅத்தின் தான் வந்து ஓதணும் இப்படிங்கிறதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. அல்லாஹ்விற்கும் அடியாருக்கும் இடையிலே ஒருபோதும் இடைத்தரகர் தேவையில்லை. அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே ஒருபோதும் இடைத்தரகர் தேவையே இல்லை.
புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில நீங்க என்ன பண்ணுங்க, அந்த விருந்து உங்களுடைய பெற்றோருக்கு அல்லது குடும்பத்தாருக்கு மூத்தா போனவங்களுக்கு நீங்க செய்யணும்னு நினைச்சுன்னா உங்களால ஆக்குனதை ஏழைகள் வெளியில ரோட்டோரமா எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க யாசகம் வாங்கிட்டு, அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுங்க. அவங்க நல்ல சாப்பாடு சாப்பிட்டு அந்த அன்னைக்கு நீங்க பிரியாணி ஆக்கி எப்பயும் வருஷம் ஃபுல்லா பிரியாணி திங்கிறவனுக்கே போட்டுருக்கீங்களே, அவன் வாழ்நாள்ல பிரியாணி என்னைக்கோ ஒரு நாளைக்கு தானே அவனுக்கு கிடைக்கும். அந்த மக்களுக்கு கொண்டு போய் ஆக்குங்க, ஆக்கி சூடா கொண்டு போய் கொடுங்க. மிச்ச மீதியை கொண்டு போய் தரீங்க, தப்பில்லை கொடுங்க. ஆனா மிச்ச மீதியை மட்டுமே கொடுக்கறதையே பழக்கமாக்காதீங்க. முதல் சாப்பாடு அவங்களுக்கு கொடுத்து பழகுங்க. இல்லாதவங்களுக்கு முதல் சாப்பாடு கொடுத்து பழகுங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத நீங்க சாப்பிட்டு பழகுங்க. ஏன் மிச்சம் இருக்கு நாம சாப்பிட்டா நம்ம தொண்டையில இறங்காதா? அவங்க தானா? அப்போ Allah இதெல்லாம் பார்ப்பான். ஏன் உங்களுடைய உருவங்களையோ உங்களுடைய செல்வங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய அமல்களையும் தான் Allah பார்க்கறான்னு hadees ல இருக்குல்ல. அப்ப அந்த அடிப்படையில என்ன பண்ணும், இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் நீங்க விருந்து போடுங்க, மிகப்பெரிய நன்மை. அந்த நன்மைகள் யா Allah என்னுடைய பெற்றோருக்கோ அது அவங்க குடும்பத்துல யார் மூத்தா போறாங்க அவங்களுக்கு நீங்க எத்தி வைக்க சொல்லுங்க, மிகப்பெரிய நன்மை. மலை மலையா உங்களுடைய மூத்தா போனவங்களுக்கு நன்மை கிடைக்கிறதுக்கு காரணமா இருக்கும். சரியா? உறவுகளை ஆதரிக்கணும், உறவுகளை ஆதரிக்கணும் தான். நீ இதையும் செய்ய அதையும் செய்யுங்கிற, ஆனா அதை ஒதுக்கிட்டு இதை மட்டும் செய்யல, அதுதான் தப்பு. இந்த முப்பது நாள் ஃபாத்தியா ஃபாத்தியா ஓதக்கூடாதாமா? முப்பது நாள் ஃபாத்தியா, ஆனா முப்பது நாள் ஃபாத்தியா ஓதக்கூடாது. இஸ்லாத்துல இல்லாத எத்தனை கட்டுக்கதைகள், வதந்திகள், மூட நம்பிக்கைகள் இதெல்லாம் போட்டு இஸ்லாத்தை வேற ஒரு கோணத்துல ஆக்கி வச்சிருக்காங்க. தினசரியும் கூட மௌலிது ஓதுங்களேன். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய ஸலவாத்துகள் தானே மௌலிது. அது எவ்வளவோ அளப்பரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கும், அல்லாஹ்வின் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். கண்டிப்பா ஆடு அறுத்தே ஆகணுங்க. ஆடு அறுத்து அந்த ரூஹு போன இடத்துல ரத்தத்தை அப்படி கீழே விடணுங்க அப்படின்னு சொல்லி சிலர் சொல்றாங்க. இது என்ன பழக்கம், எங்க இருக்குன்னு தெரியல. இஸ்லாத்துல இல்லவே இல்லை இதெல்லாம். அதை பார்த்துதான் என்ன பண்றாங்க நம்மளுடைய மாற்று மத சகோதரர்கள், இதுதான் islam அப்படின்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அசல் islam இங்க வெளியவே தெரியறது இல்லை. இப்ப islam வெளிப்படையா தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய இஸ்லாத்துல ஒரு இருபது சதவீதம் தான் இஸ்லாமியுடைய இஸ்லாத்தினுடைய அசல் விஷயங்கள். மீதி எண்பது சதவீதம் இல்லாத பழக்க வழக்கங்களாக திரை போடப்பட்டுருச்சு.